Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் ஆசிர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசிர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி: ஆசைகளின் தன்மையையும் செயல்பாட்டையும் நாம் ஏன் புரிந்து கொள்ள வேண்டும்? பகவான் இன்று நமக்கு தெளிவாக விளக்குகிறார். காமத்தின் கடவுளான காமன் நமது பிறப்பிற்கு காரணம். காலத்தின் கடவுளான காலன் நமது மரணத்திற்கு காரணம். நம் வாழ்க்கைக்கும் அதில் உள்ள அனைத்து நன்மைகளும் ராமனே பொறுப்பு. நமது நடத்தையால் ராமரின் அருளை பெற நாம் தகுதியானவர்களாக இருந்தால் காமமும் காலமும், அதாவது ஆசையும் காலமும் நம்மை அதிகம் தொந்தரவு செய்ய போவதில்லை. சாம்பலால் மூடப்பட்ட நெருப்பு, மழையால் மூடப்பட்ட நீர், கண் புரையால் மூடப்பட்ட கண் போல நமது ஞானம் காமத்தால் மூடப்பட்டு செயலற்ற நிலையில் உள்ளது. காமத்தின் மூலத்தை தன்மையையும் நாம் ஆய்வது அவசியம். அவ்வாறு செய்ய முடியும் வரை எது நிலையானது, எது தற்காலிகமானது, எது சரி, எது தவறு என்பதை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. காமம் நமது காமம் நமது பற்றுதல்களை அதிகரிக்கிறது. இதன் மூலம் நமது நினைவாற்றலையும் புத்திசாலித்தனத்தையும் பலவீனப்படுத்துகிறது. அறிவு பலவீனம் அடைவதுடன் நாம் மனிதாபிமானம் மற்றவர்களாகி விடுகிறோம். இதனால் காமத்திற்கு உயர்ந்த இடத்தை கொடுத்தால் அதுவே மேலோங்கி நம் தலையில் நடனமாட தொடங்கும். நீங்கள் உங்கள் மன உறுதியை வளர்த்து உங்கள் ஆசைகளை குறைக்கும்போது உங்கள் பாகுபாடு காட்டும் சக்தியும் அதிகரிக்கும். இதனால்தான் குறைந்த ஜாமான்கள் அதிக ஆறுதல் என்று கூறப்படுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.